எத்தே, எனக்கு ரவா லட்டு சாப்பிடணும் போல ஆசையா இருக்குதே, கொஞ்சம் செஞ்சுதாங்களாம்.
ரவா லட்டா? சை, அடுப்பாங்கரையில வெயி, எவன் வெக்கல நின்னு செஞ்சுட்டு கிடப்பான். ஏம்மா, நான் வேணா உனக்கு அளவெல்லாம் சொல்றேன், நீ கொஞ்சம் செய்றியா? ரொம்ப ஈஸி தான்.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் தே. சரி, மாசமா இருக்கிறதுனால ரவா லட்டு திங்கணும் போல ஆசையா இருந்து மாமியார்ட்ட கேட்டா அவிய செஞ்சு தர மாட்டுக்காவ. இதே இது எங்க அம்மாட்ட மட்டும் கேட்டிருந்தேன்னா உடனே செஞ்சு தந்திருப்பாவ்ல.
எம்மாடி, இப்போ லட்டு கேட்டிருக்கா, இனிமே நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அதிரசம் கேப்பா. இவாளை போட்டு சமாளிக்க நம்மளால முடியுமா? ஏட்டி, மாசமா இருக்கிற பிள்ளை, உனக்கு ஆசைப்பட்டதை கேளுடி, அம்மா செஞ்சு தரேன்.
எம்மா, எனக்கு அச்சு முறுக்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்குமா. சரி விடுமா, வேலை அதிகம்ல.
என்னடி பொல்லாத வேலை, 2 மணி நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போவோம். உனக்கு நான் அச்சு முறுக்கு செஞ்சு தாரேன்.
ஆ சரிம்மா.
என்னடா உலகம், மருமக ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா அவளே செஞ்சு அவளே சாப்பிடணுமா? ஆனா இதே இது அவிய மக ஆசைப்பட்டா மட்டும் மெனக்கட்டு செஞ்சு கொடுப்பாவலாம். எப்பதான் இவங்க எல்லாம் திருந்த போறாங்களோ தெரியல.